வாசு கிட்ட நிறைய உயர்ந்த குணங்கள் இருக்கு, வாசு அவ்வளோ அன்பானவன், பாசமானவன், இப்படி ஏகப்பட்ட பிட்டுகளா போடுவாங்க. பிட்டுகளா போட்ட பின்னாடியும் அந்த பொண்ணு வந்து பெருசா வந்து லவ் பண்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே காமிக்கல அப்படின்னு இந்த பையனே சொல்லுவான். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டாக பழகலாம் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டாக பழகுங்க. Let us be good friends அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னும் கொஞ்சம் பொசசிவ்னஸாக மாறும். பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது நட்புக்கும் காதலுக்கும் ஓர் இழை தான் பாக்கி, அந்த ஓர் இழை அரும்போது நட்பு காதலாக மலரும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் காதலுக்கும் காமத்துக்கும் ஓர் இழை தான் பாக்கி, அந்த ஓர் இழை அரும்போது காதல் காமமாக மாறும். இது மாதிரி எத்தனையோ படித்தவங்க எத்தனையோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, ஞானிகள் புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆக இவங்க என்ன பண்ணுவாங்க, சரி எப்படியும் இந்த பிள்ளை வந்து நம்மளுக்கு கரெக்டாக மாட்டேங்குது, ஃப்ரெண்டாக வச்சுக்கலாம், அப்புறம் நம்ம மூவ் ஆன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிடிக்கும், அந்த அளவுக்கு வந்து அந்த குணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்ட் ஆயிட்டாங்க. நம்ம சினிமாலாம் பார்த்துருப்போம், ஒரு சும்மா ஒரு மழையில ஒரு பிள்ளை விளையாடுது அப்படின்னா அந்த பிள்ளையை பிடிக்கிறது, ஒரு குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அந்த பிள்ளையை பிடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் தான் கடகத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த பிள்ளை எப்படியாவது லவ் பண்ணணும், எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும், என்னோட லைஃப் பார்ட்னராக அந்த பொண்ணு வந்துடணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஒரு இன்டென்ஸ் டிசையர் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டாக பழகுவாங்க. அந்த பொண்ணுக்கு எல்லா விதத்துலையும் சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஃபிசிக்கலி, மாரலி, எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. எக்கனாமிக்கலி கூட நிறைய முறை சப்போர்ட்டாக இருப்பாங்க. அந்த பொண்ணு கஷ்டம் அப்படின்னா இல்லை இது வச்சுக்கோ, எனக்கு 10 ரூபாய் இருக்குன்னா கூட உனக்கு கஷ்டம்னா நான் 5 ரூபாய் கொடுப்பேன். இதுதான் கடகம். உண்மையான அன்பு அப்படின்றது கடகத்துக்கு உண்டு. ரொம்ப பெருசாக ரொமான்டிக்கான பர்சனாலிட்டி ரேஷோ மாதிரி கிடையாது. பட் பியாண்ட் that இவங்களுக்கு உண்மையான அன்பு அப்படின்றது மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. எல்லா விதத்துலையும் அந்த பொண்ணுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
ஒரு ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜ் வரும்போது வந்து பாருங்க, இவங்களோட அன்பை வந்து அன்புனோட ஆழத்தை அந்த பார்ட்னர் புரிஞ்சுப்பாங்க. அதாவது அந்த பொண்ணு புரிஞ்சுக்கும். புரிஞ்சுட்டு என்ன பண்ணும், அந்த பிள்ளையே சொல்லிடும், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, I love you, நான் வந்து உன் கூட லைஃப் லாங் ட்ராவல் பண்ண ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி கேட்கும். இவங்க ரொம்ப சந்தோஷமாக அக்செப்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லை சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பிள்ளை மனசுல இவங்க இருக்காங்க, முழுசும் இவங்க நிறைஞ்சி இருக்காங்க. இவங்க வந்து பாருங்க அந்த பிள்ளை மனசுல முழுசும் தன்னை நிறைச்சிப்பாங்க. நிறைச்சிட்ட பின்னாடி இவங்களே வந்து லைட்டா மூவ் ஆன் பண்ணுவாங்க. ஒத்த வார்த்தை சொல்லும்போது அந்த பிள்ளை நிறைய வார்த்தை சொல்லிடும். ஸோ லவ் தொடரும் அப்படின்னு அர்த்தம். லவ் தொடர்ந்த பின்னாடி இவங்க எப்படி லவ் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த அன்பினோட ஆழம் எவ்வளவோ அந்த அளவுக்கு ஒரு ஆழமான அன்பு, ஆழமான காதல் அப்படின்றத அவங்களோட பார்ட்னர் கிட்ட காமிப்பாங்க. கடகம் இவ்வளோ ஆழமான அன்பு காமிச்சு நிறைய நேரம் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஆப்போசிட் பார்ட்னர், நான் முன்னமே கும்பத்தை பத்தி சொன்னேன், திருப்பி திருப்பி கும்பத்தை சொல்லி கும்பத்தை காயப்படுத்த விருப்பப்படல நான். காரணம் என்ன அப்படின்னா, கும்பம் இண்டிவிஜுவலாக வெரி குட் பர்சனாலிட்டி, ரொம்ப பிளசன்ட் பர்சனாலிட்டி, ரொம்ப வந்து ஜாதி மதம் இனம் எல்லாத்தையும் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ற.